இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 7/12/2025 கார்த்திகை 21 டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று திருத்திகை, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 3:15லிருந்து 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ்ச்சி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் லாபம், கடகம் ஆர்வம், சிம்மம் அன்பு, கன்னி அமைதி, துலாம் பெருமை, விருச்சிகம் சிக்கல், தனுசு இரக்கம், மகரம் நற்செயல், கும்பம் பெருமை, மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.